அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது இதே வாக்காளர் பட்டியலை வைத்துத்தானே ஆட்சிக்கு வந்தார்கள். அப்படி என்றால் அன்றைக்கு போலி வாக்காளர்கள் திமுக பக்கம் இருந்திருந்தால் அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? தகுதியான வாக்காளர்கள் யாரும் வாக்காளர் பட்டியலில் விடுபடக்கூடாது. தகுதி இல்லாத வாக்காளர்கள் யாரும் வாக்காளர் பட்டியல் இருந்துவிடக்கூடாது என்பது எங்களுடைய கொள்கை. என் அப்பன் முருகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனோடு இருக்கின்றார் என்பதற்காகத்தான் இதை ஊதி பெரிதுபடுத்த நினைக்கின்றார். பாரதிய ஜனதா திட்டமிட்டு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். முருகக் கடவுள் எங்கள் முதல்வரோடு கைகோர்த்துக் கொண்டிருக்கின்றார். எந்த சக்தியாலும் முருகரை எங்களிடமிருந்து பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது.
அமைதியான ஆன்மீக புரட்சி நடைபெற்றிருக்குன்னு சொன்னீங்க. யாருக்கானது இந்த ஆன்மீக புரட்சி?
மக்களுக்காக, பக்தர்களுக்காக.
முதலமைச்சர் அதே போல துணை முதலமைச்சருடைய தொகுதிகளை அதிக வாக்குகள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. மறுபுறம் எதிர்க்கட்சி தலைவர் அதே போல நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தொகுதிகளில் குறைவான வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டிருக்காங்க. எதை காட்டுது? ஏன்னா அவங்க தொடர்ந்து அவங்க வந்து ஆதரிச்சாங்க. மறுபுறம் நம்ம வந்து ஆதரி விமர்சனம் செஞ்சு வச்சோம். எப்படி சார் பாக்குறீங்க?
முழுமையாக வாக்காளர் பட்டியல் நேற்று தான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் ஆரம்பத்தில் இருந்த இந்த எஸ்ஐஆரை ஒருபுறம் அதில் இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை களைய வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக நின்றார். அதில் முதலமைச்சருடைய இந்த எஸ்ஐஆர் நிலைப்பாட்டை பொறுத்தவரை தாரக மந்திரம் என்னவென்றால், வாக்களிக்கின்ற உரிமை இருக்கின்ற எவரும் வாக்காளர் பட்டியல் இடம்பெறாமல் இருக்கக்கூடாது, வாக்களிக்கின்ற தகுதி இல்லாத யாரும் வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றுவிடக்கூடாது. இதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தாரக மந்திரம். அதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆருக்கு முன்பே பாகம் வாரியாக பிஎல்ஏ டூக்களை முழுமையாக நிறைய முழுமையாக நியமித்த ஒரு இயக்கம் தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி, எங்கள் உயிரினும் மேலான திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தலைமையேற்றுக்கின்ற திமுகவில் மட்டும்தான். அதேபோல் பிஎல்ஏ டூக்கள் இல்லாமல் ஒவ்வொரு பூத்திற்கும் பத்து பிஎல்சிஏக்களை நியமனம் செய்து அதற்கு தொடர்ந்து எங்களுடைய வழக்கறிஞர் பிரிவுடைய செயலாளர் அருமையண்ணன் நின்னா இளங்கோ அவர்களை அனைவருக்கும் வகுப்பு நடத்த சொல்லி வகுப்பிலே அனைவரையும் பட்டை தீட்டிய வைரமாக வைத்திருக்கின்றோம். அவர்கள் முழுமையாக இந்த வாக்காளர் பட்டியல் வெளியான பிறகு களத்திற்கு சென்ற செல்வார்கள். ஒரு வாக்காளர் கூட வாக்களிக்கின்ற உரிமை இருக்கவர்களை விடுபடாமல் பாதுகாப்போம்.
கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதுமே தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்குகள் வந்து வாக்காளர் நீக்கப்பட்டதா புள்ளி விவரம் சொல்றாங்க. எப்படி தேர்தல் எதிர்கொள்ள போறோம்? அதை பத்தி
ரொம்ப விளக்கமாக சொல்ல போனோம்னா, நான் சார்ந்திருக்கின்ற துறைமுக தொகுதியில் கூட இதுவரையில் ஒரு லட்சத்தி ஐந்தாயிரத்திற்கு மேல் வாக்குப்பதிவு நடைபெறவில்லை.
தற்போது ஒட்டுமொத்த வாக்காளருடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி பதினோராயிரம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இருக்கின்ற வாக்காளர்களை வைத்துத்தான் வாக்கு தேர்தலை நடத்த வேண்டும். விடுபட்டிருந்தால் அவர் குறிப்பிட்டிருக்கின்ற இந்த ஜனவரி ஒன்பதாம் தேதிக்குள் விடுபட்டவர்களை வாக்காளர் பட்டியல் சேர்ப்பதற்குண்டான அனைத்து முயற்சிகளையும் திராவிட முன்னேற்ற கழகம் மேற்கொள்ளும் எங்களுடைய முதலமைச்சர் வழிகாட்டுவதுபடி.
கடந்த தேர்தலில் திமுக போலி வாக்குகளை வைத்து ஆட்சியை பிடித்தது. திமுகவுடைய கனவு மண்ணோடு மண்ணாக போகுது. இபிஎஸ் அறிக்கை வெளியிட்டாரு.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி அமைத்தது அதிமுக. அதற்கு என்ன கூற்றை இந்த எடப்பாடி பழனிசாமி சொல்லப் போகின்றார்? ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு எதிர்கட்சியினுடைய தலைவர் வார்த்தைகளை கொட்டுகின்ற போது அந்த வார்த்தைகளுக்கு தகுதியான கருத்துத்தானா என்பதை ஆராய வேண்டும். அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது இதே வாக்காளர் பட்டியலை வைத்துத்தானே ஆட்சிக்கு வந்தார்கள். அப்படி என்றால் அன்றைக்கு போலி வாக்காளர்கள் திமுக பக்கம் இருந்திருந்தால் அவர்கள் எப்படி ஆட்சிக்கு வர முடியும்? இதை ஊடக நண்பர்கள் தயவு செய்து அவரிடமே கேள்வியாக கேளுங்கள். தான் திருடி பிறரை நம்பா என்ற பழமொழிக்கு இந்த கூற்று உகந்ததாக இருக்கும்.
சார், இப்போ தமிழ்நாட்டை விட பீ- பீகார்ல அதிக சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஆனா தமிழ் பீகார்லயே அறுபத்தஞ்சு லட்சம் தான் நீக்கிறாங்க. ஆனா த- பீகார் ஒப்பிடும்பொழுது கம்மியா இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு லட்சம் நீக்கியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
திரும்பவும் சொல்லுகிறேன், எங்களுடைய முதல்வருடைய கொள்கை, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொள்கை, வா தகுதியான வாக்காளர்கள் யாரும் வாக்காளர் பட்டியலில் விடுபடக்கூடாது, தகுதி இல்லாத வாக்காளர்கள் யாரும் வாக்காளர் பட்டியல் இருந்துவிடக்கூடாது என்பது எங்களுடைய கொள்கை. அதற்குண்டான கால நீட்டிப்பு இன்னும் இருக்கின்றது. அதற்குண்டான முழு முயற்சியில் தீவிரமாக களத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கும்.
சார், ஏமாற்றம் ஏமாற்றியவர்களை ஏமாற்ற போகும் தேர்தலாக வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும்னு தமிழிசை நேற்று சொல்லியிருக்காங்க.
நிச்சயமாக தமிழிசைக்கு தொடர்ந்து பாவம் அந்த அக்கா மீது நான் நிறைய மரியாதை வைத்திருப்பேன். எங்கு திருக்கோயில் பார்த்தாலும் பாசத்தோடு இருப்போம். ஆனால் தொடர்ந்து அவருக்கு பாரதிய ஜனதா ஏமாற்றத்தை தான் தந்து கொண்டிருக்கின்றது. வாக்காளர் பெருமக்களும் ஏமாற்றத்தை தொடர்ந்து அவர்களுக்கு தேர்தலில் தந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அந்த விரக்தியில் அந்த ஏமாற்றத்தை வேறு பக்கம் திருப்புகிறார்கள். அந்த ஏமாற்றத்துக்கு உரியவர், அந்த பிம்பத்திற்கு சொந்தக்காரர் அக்கா தமிழிசை தான். அவர்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் ஏமாறப் போகிறார். அவர் சார்ந்திருக்கின்ற கட்சியும் தமிழக மக்கள் அவர்களை ஏமாற்றப் போகிறார்கள்.
சார், நம்ம இந்த கடந்த நாலு வருஷத்துல அறநிலையத்துறை சார்பாக ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்களை நம்ம
ஏழாயிரம் இல்லை, ஒன்பதாயிரம் கோடி வந்துச்சு.
ஒன்பதாயிரம் கோடிக்கு மேற்பட்ட நிலங்களை மீட்டதா நம்ம அறிக்கையெல்லாம் விடுறோம். ஆனா ஒவ்வொரு முறையுமே அந்த பொதுநல வழக்கு உயர்நீதி மதுரை பெஞ்சில் விசாரணைக்கு வரும்போது நீதிபதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அறநிலையத்துறை சார்பாக இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களையும் கையகப்படுத்துறத அறநிலையத்துறை தாமதமா செயல்படுது. ஒவ்வொரு வழக்குலையுமே ஆணையர், இணை ஆணையர்லாம் நேரடியாக விசாரணை பண்ணணும்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு?
மக்களுடைய வாழ்வாதாரம் என்பதை நாம் கணக்கிட்டு பார்க்க வேண்டும்.
நீதிமன்ற உத்தரவுக்கு அடிபணிந்து நீதியின் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்ற ஒரு மாநிலம் என்றால் மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையில் இருக்க இந்த மாநிலமாகத்தான் இருக்க முடியும். நாற்பத்தைந்து நாற்பது ஆண்டு ஐம்பது ஆண்டு குடியிருப்பவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கணக்கிட்டு நீதிமன்ற உத்தரவையும் செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தினால்தான் சில சில நீதிமன்ற உத்தரவுகள் தாமதமேற்கப்படுகின்ற தாமதப்படுத்தப்படுகின்றதே தவிர மறுக்கப்படுவதில்லை. நிச்சயமாக நீதிமன்ற உத்தரவுகளை ஏற்று மக்களுடைய நலனையும் கருத்திலே கொண்டு நிச்சயமாக நீதிமன்றத்தின் உத்தரவுகள் செயல்படுத்தப்படும்.
திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் மேல விசாரணைக்கு போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை பர்டிகுலரா எதிர்கட்சிகள் கையில் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
என் அப்பன் முருகன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், திராவிட மாடல் ஆட்சியின் நாயகனோடு இருக்கின்றார் என்பதற்காகத்தான் இதை ஊதி பெரிதுபடுத்த நினைக்கின்றார்கள்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல வந்து திமுகவும் பாஜகவும் தான் திருப்பரங்குன்றம் விவகாரத்துல வந்து திமுகவும் பாஜகவும் தான் பிரச்சனையை கலப்புறாங்கன்னு சொல்லி சீமான் பேசியிருக்காரு.
கேட்கல, நீங்களும் அதே சொல்லுங்க, அதானே உண்மை. பாரதிய ஜனதா திட்டமிட்டு இனத்தால், மதத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இந்தியாவினுடைய இருந்து இரும்பு மனிதன் என்று போற்றப்படுகின்ற வல்லபாய் பட்டேலினுடைய உறுதியும் நெஞ்சுரமும் கொண்ட திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் எங்கள் முதல்வர் இருக்கின்ற வரையில் இந்த பிரிவினைவாதத்திற்கு இடம் தரமாட்டார் என்பது சீமான் அண்ணன் அவர்களுக்கும் தெரியும். அரசியலுக்காக, பேட்டிக்காக, அரசியல் களத்திற்காக திமுகவையும் இதில் இணைத்துக் கொள்கிறார். திமுகவை பொறுத்தளவில் எல்லோருக்கும் எல்லாம் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கின்றோம். இனத்தால், மொழியால், மதத்தால் தமிழக மக்களை பிளவுபடுத்த எந்த சக்தி ஊடுருவினாலும் நான் ஏற்கனவே சொன்னது போல் இரும்பு கரம் கொண்டு மாண்புமிகு முதல்வர்கள் அடக்குவார்கள்.
இந்த பர்டிகுலர் விவகாரம் தேர்தலில் எதிரொலிக்குன்னு தேர்தல் எதிரொலிக்குன்னு சொல்றாங்க சார்.
நிறைய வந்துச்சு, இதுக்கு மேலேயே போட போறீங்க. எந்த பர்டிகுலர் விவகாரம்?
இந்த திருப்பரங்குன்றம் விவகாரம் இந்து மக்களுடைய வாக்குகள் வந்து திமுக வராதுன்னு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
ஒன்னையும் ஒழிக்காது, ஒன்னையும் ஒழிக்காது. ஏற்கனவே முருகன் வேலோடு சுத்தி சுத்தி பார்த்தாரு அண்ணன் எல் முருகன். என்ன ரிசல்ட் கிடைச்சது? இந்த ஆட்சியில் நடந்த போல் எந்த ஆட்சியிலும் நடக்கவில்லை. திருச்செந்தூரை போய் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், பழனி முருகன் திருக்கோயிலை போய் உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள், திருப்பன்ற திருப்பரங்குன்றம் குடமுழுக்கை போய் ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளுங்கள். எந்த ஆட்சியில் அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு நடந்தது? இருபத்தி ஏழு நாட்டை சார்ந்த முருக பக்தர் பங்கேற்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் இரண்டு நாள் மாநாடு நடைபெற்றது. இந்த வரலாற்று சிறப்பு முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி. நான் ஏற்கனவே சொன்னபோது கூட சொன்னேன், கந்த சஷ்டியில் ஒவ்வொரு முருகர் திருக்கோயிலிலும் நூற்றி எட்டு அரசு கலைக்கல்லூரியை சார்ந்த மாணவ செல்வங்கள், ஹெச்ஆர்என்சி கல்லூரியிலே படிக்கின்ற, பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு கந்த சஷ்டியினுடைய வகுப்புகளை நடத்தி அவர்களையே முருகன் புகழை பாட வைத்த ஆட்சி இந்த ஆட்சி. முருகன் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற ஆட்சி இந்த ஆட்சி என்பதை முருகர் நன்றாக அறிந்திருக்கின்றார், உணர்ந்திருக்கின்றார், தெரிந்திருக்கின்றார். ஆகவே முருகர் கடல் எங்கள் முதல்வரோடு கைகோர்த்துக் கொண்டிருக்கின்றார். எந்த சக்தியாலும் முருகரை எங்களிடமிருந்து பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது, பிரிக்க முடியாது.